ஏடிஎம்கள் வேலை செய்யாத சூழலில் பணத்தை எடுக்க வங்கிகளுக்கு மட்டுமே வரும் நிலை உள்ளதால் நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருக்கும் நிலை தொடர்கிறது. ஏடிஎம்கள் வேலை செய்யாத சூழலில் பணத்தை எடுக்க வங்கிகளுக்கு மட்டுமே வரும் நிலை உள்ளதால் நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருக்கும் நிலை தொடர்கிறது. உயர் மதிப்பு ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற அறிவிப்பு வந்து ஒரு மாத காலம் ஆகியும் மக்களின் பண பரிவர்த்தனைக்காக புதிய ரூபாய் நோட்டுகள் இன்னும் சென்று சேராத நிலையே நிலவுகிறது. புதிய ஐநூறு இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் புழக்கத்திற்கு வந்துள்ள போதிலும் அவை எளிதில் கிடைக்கும் வகையில் ஏடிஎம்களில் இல்லாததால் வங்கிகளை மட்டுமே நம்பும் நிலை இன்னும் தொடர்கிறது. பெரும்பாலான ஏடிஎம்கள் செயல்படாமல் உள்ள நிலையில் முக்கிய இடங்களில் சந்திப்புகளிலும் உள்ள ஏடிஎம்களும் குறிப்பிட்ட நேரங்களிலேயே பணம் நிரப்பப்படுவதால் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர்.
இன்னும் டென் டேஸ் தான் இருக்குது. பேங்க்கில் வந்தால் வந்து இல்லை இல்லை தான் சொல்கிறாங்க. நேற்று வந்து ஃபுல்லாக இங்கே ஷட் டவுன் பண்ணிட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மற்ற பேங்க்லலாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து குறிப்பிட்டு ஃபோர் தௌசண்ட் தான் கொடுக்குறாங்களே கொடுக்கறது. அப்புறம் எப்படி நம்ம வந்து டெபாசிட் பண்ணது? இப்போ ரெண்டு நாள் முன்னாடி வந்து அஞ்சாயிரம் ரூபாய் வந்து டெபாசிட் பண்ணலாம் சொல்லி சொல்கிறாங்க. அஞ்சாயிரம் ரூபாய் வந்து கொடுத்தா எப்படி நம்ம வந்து இதை இந்த பத்து நாளுக்குள்ளே முடிச்சோன்னா எப்படி முடிக்கணும்? அப்புறமா ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் ரிசர்வ் பேங்க்கில் லெட்டர் எழுதி கொடுக்கணும். அதுவும் எப்படி முடியுங்க?
நேற்று வந்து ஆறு மணிக்கு க்ளோ மூ ஒம்பது மணிக்கு வந்து ஒட்டிட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்டோட சம்பளம் என்னோடய அக்கௌண்ட்டில் போடுறாங்க. பத்தாந்தேதி வாடகை கொடுக்க வேண்டியது இன்றைக்கி தேதி இருபத்தி ரெண்டு ஆச்சு. அவங்க எங்களை காலி பண்ண சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து தினம் இப்படியே அலையிறேன். ஏடிஎம்லேயும் காசு கிடையாது. ஆறாயிரரூவா பணம் எடுக்கிறதுக்கு வந்து நான் மூணு நாளாக வந்து வந்து இருந்துட்டு போகிறேன்.